ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். குலதெய்வம் சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு தலைப்பின் கீழே தான் நீங்க நம்ம பேச போறோம். அதாவது குலதெய்வ ரகசியம் அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே இன்னைக்கு நம்ம பல விஷயங்கள் உள்ளடக்கிய ஒரு பதிவாக தான் என்பது இது இருக்க போகிறது. இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நான் போட்டிருக்கேன். ஸ்பெசிஃபிக்கா குலதெய்வம் சார்ந்த எண்ணற்ற பதிவுகள் என்பது இருக்கு. எல்லாமே ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் அப்படின்ற பிளேலிஸ்ட் என்பது இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்கள். ஏன்னா குலதெய்வம் சார்ந்த விஷயங்களை பேஸ் பண்ணி நிறைய பேர் நம்மளை தொடர்பு கொண்டு அன்றாடம் பேசி கொண்டு வராங்க. அவங்க கிட்ட வந்து அந்த கொஸ்டினை கேதர் பண்ண விதமா எடுத்து எல்லாருக்குமே ஒரு பொதுமக்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுன்றதுக்காக இந்த பதிவு என்பதை நம்ம போடுறோம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, அப்ராட்ல குறிப்பா மலேசியா, சிங்கப்பூர்ல இருந்து இல்லை யூரோப்ல இருந்து நிறைய பேர் நம்மளை தொடர்பு கொண்டு, சார் எங்களுடைய ஃபேமிலி பல ஜென்ரேஷனுக்கு முன்னாடி நான் வெளிநாடு போயிட்டாங்க, இப்போ அங்கதான் இருந்துட்டு இருக்கோம், குலதெய்வம் சம்மந்தப்பட்ட ஒரு தொடர்புகள் என்பது இல்லை, எங்க அப்பா கிட்ட எங்க தாத்தா கிட்ட கூட நாங்க இதை சம்மந்தமா கேட்டதில்லை, அவங்களும் சொன்னதில்லை, அதனால அதை பத்தி தெரிஞ்சுங்கன்னு சொல்லி அன்றாடம் நிறைய எண்ணற்ற கிளைண்ட்ஸ் நம்ம அப்ராட்ல இருந்து நம்ம தொடர்பு கொண்டு பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு இன்னும் கிளியரா இதுக்கு முன்னாடி பல பதிவுகள் போட்டிருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கிளியரா எடுத்து சொல்லணும். ஏன்னா ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி கொடுத்துட்டு நான் போர்டில் தான் நான் போட்டு இன்னும் பல விஷயங்கள் நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி குலதெய்வம்னா என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் தான் நம்மளுடைய குலதெய்வம். அதாவது நம்முடைய வாழ்ந்து நமக்காக உயிர் நீத்து இறந்த பிறகும் அதாவது பொதுமக்களுக்காக தன்னுடைய சேவையை ஆற்றி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு உன்னத ஒரு ஆத்மாக்கள் அப்படின்ற ஒரு விஷயமா நான் எடுத்துக்கலாம். அந்த ஆத்மாக்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மேல இறைவனாக ஒரு இறை ஸ்தானத்துல வச்சு மக்கள் என்பது கொண்டாடக்கூடிய சூழல் என்பது இருந்துட்டு இருக்கு. வழிபடக்கூடிய ஒரு தன்மைகள் என்பது வழிபடியாக பாரம்பரியம் பாரம்பரியமாக வந்து கொண்டிருக்கக்கூடியது அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்ப பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம் என்பது நம்மளுடைய முன்னோர்கள் புரிஞ்சுக்கணும். இந்த தெய்வங்களை இரண்டு வகையா பிரிக்கலாம். பெரு தெய்வங்களையும் எடுத்துக்கலாம், சிறு தெய்வங்களையும் எடுத்துக்கலாம். இந்த குலதெய்வங்கள் மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா சிறு தெய்வங்களாக இருக்கக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும். பெரு தெய்வங்கள் குலதெய்வமா வரமாட்டாங்களா பாத்தீங்கன்னா இதுக்கு மாறுபட்ட கருத்துக்கள் என்பது இருக்கு. சில பேர் வரணும்னுவாங்க, சில பேர் வரக்கூடாதுன்னுவாங்க. ஆனா வரணும்னா நிச்சயமாக ஏற்படும். சிறு தெய்வங்கள் தான் மேக்சிமம் குலதெய்வங்களாக வரக்கூடிய ஒரு கட்டாயம் என்பது இல்லை. இது நம்ம தனி பதிவாக கூட நம்ம போடலாம். அப்ப இந்த சிறு தெய்வங்களே வந்து பாத்தீங்கன்னா நிறைய சாமிகள் என்பது இருக்கு. சில சாமிகளை வந்து சில பேர் சொல்லும்போது நமக்கு பேரே தெரியாது. உங்களுடைய குலதெய்வம்னு சொல்லி சில பேர்கிட்ட கேக்குறீங்கன்னா அவங்க ஒரு பேரை சொல்லுவாங்க, அந்த பேரை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனா அதே குலதெய்வங்கள்ல அங்காள பரமேஸ்வரி இருக்கிறாங்க, பச்சையம்மன் இருக்கிறாங்க, அயனாரப்ப, முனீஸ்வரன், கருப்பசாமி, சாஸ்தா, இது போல தெய்வங்களை சொல்லும்போது அதிகப்படியான மக்களுக்கு என்பது தெரியும். இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கும் குலத்துக்கும் குடும்பத்துக்கும் இருந்து பெருதெய்வங்களாக உருவெடுத்தவங்க தான். இது நான் தனி பதிவாக கூட நான் போடுறேன். சிறு தெய்வங்கள், பெரு தெய்வங்கள், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தனி பதிவாக தான் போடுறேன். எப்படி ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மேல பெரு பெரு தெய்வங்களாக உருவெடுத்தாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்களுடைய அருள், அவங்களுடைய சக்தியின் அந்த மகிமையின் காரணமாக பெருதெய்வங்களாக குறிப்பிட்ட காலகட்டத்துல உருவெடுத்துருவாங்க அப்படின்ற நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப குலதெய்வத்தை வழிபாட வழிபாடு பண்ணக்கூடியதுன்றது நம்மளுடைய முன்னோர் வழிபாடுன்றத அந்த உலகம் ஃபுல்லா இருக்கக்கூடிய முன்னோர் வழிபாடு தான் இந்த குலதெய்வ வழிபாடுன்றத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஆனா பல காரணத்தினால இந்த குலதெய்வ வழிபாடு என்பது விடுபட்டு போகுது. அது என்னென்ன, அது விடுபடும் போது என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், இது போல பல விஷயங்களா சொல்றேன். அதாவது குலதெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கூட்ட குரலுக்கு வரக்கூடியவங்க. இப்ப ஒரு ம ஒரு நபர் ஒரு கட்சியில இருக்காருன்னு வச்சுங்க, தன்னுடைய பாதுகாப்பிற்காக ஒரு கட்சிக்கு போறாரு. அந்த கட்சியின் அந்த கட்சியின் தலைவரோட நெருக்கத்தில் என்பது இருக்கக்கூடிய தன்மைகள் என்பது இருக்கு. இப்ப அந்த நபருக்கு ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனைக்கு கூட்ட குரலுக்கு டக்குன்னு வரக்கூடியவங்க யாரா இருப்பாங்க? அந்த கட்சி தலைவர் எவ்வளவுதான் நெருக்கமா இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட நபருடைய சொந்த பந்தம், ரத்த உறவு யாரு இருக்கிறாங்க, டக்குன்னு ஒரு கூட்ட குரலுக்கு டக்குன்னு வருவாங்க. அதே போலதான் குலதெய்வம் என்பது அந்த அளவு அந்த அளவுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தன்மைகள் என்பது இருக்கும். அப்ப நீங்க என்னென்ன தெய்வங்கள் வழிபாடு பண்ணாலும் சரி, குலதெய்வத்தை விட்டுட்டு நீங்க போய் மத்த தெய்வத்தை கும்பிட்டா அந்த குலதெய்வம் தான் ஒரு மீடியேட்டரா இருப்பது போல அந்த எல்லா தெய்வங்களுடைய அருளையும் சக்தியும் வாங்கி உங்களுக்கு தரக்கூடியவங்க குலதெய்வங்கள் தான். அப்ப எல்லாருமே குலதெய்வ வழிபாடு பண்ணணும். குல நான் நல்லா தானே இருக்கேன், நான் ஏன் குலதெய்வ வழிபாடு பண்ணணும்னு நினைப்பீங்க. நீங்க உங்களுடைய கர்ம வினையின் காரணமாக சில காலம் நல்லாக இருப்பீங்க. ஆனா குலதெய்வ வழிபாடு பண்ணலன்னா அதனுடைய பாதிப்புகளை, பிரச்சனைகளை கன்ஃபார்மா நீங்க அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்கும். நீங்க அனுபவிக்கலாலும் உங்களுடைய ஜ சந்ததியினர் நிச்சயமாக அனுபவிப்பாங்கன்றதை மறுக்க முடியாத ஒரு விஷயம். குலதெய்வம் சார்ந்த விஷயம், அதனுடைய ப தன்மைகளை நம்மளுடைய முன்னோர்கள் சித்தர்களே சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க பல விஷயங்களை. சரி, இப்ப குலதெய்வம் யாருக்கெல்லாம் சரியா வழிபாடு பண்ணலையோ என்ன விதமான பிரச்சனைகள் வரும்ன்றத என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இதுக்கு இந்த விஷயத்தை முடிச்ச பிறகு நான் போர்டில் என்னென்ன ஸ்தானத்தை வந்து குலதெய்வத்தை நான் வந்து பார்க்கணுன்றதை நான் வந்து சொல்றேன். குறிப்பாக திருமண தாமதம், ஒரு சுபகாரியமே ஃபேமிலி நடக்காது. எல்லா விஷயம் ஒரு அத்தியாவசியமான அடிப்படையான ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் என்ன? ஒரு ஆயுள், ஆரோக்கியம், ஒரு குடும்ப வாழ்க்கை, ஆஹ் ஒரு வேலை, தொழில், இந்த முக்கியமான விஷயங்களா இருக்குல்ல. நிறைய விதமான குடும்பத்துல பிரச்சனை வந்துக்கினே இருக்கும். திருமணமும் தாமதமாகும். திருமணம் ஆனாலும் அந்த திருமண வாழ்க்கையில ஒரு ஒரு சுகபோகத்தை அவங்களால அனுபவிக்க முடியாது. ஒரு குழந்தை செல்வங்களை பெற முடியாது, அதுல தாமதப்படும். அப்படியே குழந்தை பிறப்பு ஏற்பட்டாலும் அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது பின்னாடி என்பது வரும். இன்னும் குறிப்பா ஒரு வேலைக்கு போறாங்கன்னா வேலை சரியா இருக்கு, ஒரு சம்பாத்தியமே சரியா இருக்காது. ஒரு தொழில் பண்றாங்கன்னா பல தொழில் மாத்திக்கினே இருப்பாங்க, எந்த தொழிலும் அவங்க நிலையாக இருக்காது. அவங்களுக்கு பல விதமான அசிங்கங்களையும் அவமானங்களையும் ஒரு போராட்டத்தையும் அவங்க வாழ்க்கையில சந்திச்சுனே இருப்பாங்க. அவங்களுக்கே என்ன காரணம் தெரியாது. சிலர் சொல்லுவாங்கல்ல, உடலுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுதுன்னா எல்லாமே ஸ்கேன் ரிப்போர்ட்லயும் எல்லா ரிப்போர்ட்டையும் எடுப்பீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போய் எல்லாமே நல்லா இருக்குன்னுவாங்க. ஆனா ஹெல்த்ல பிரச்சனையா இருக்கும். அது போல தெரியாத விஷயமாக இருக்கும். இப்ப நீங்க இந்த விஷயத்த வந்து அப்ப நம்ம குலதெய்வம் தான் தவறுன்ற மாதிரி புரிஞ்சுக்கணும். நான் குலதெய்வம் சரியா தானே வழிபாடு பண்றேன், ஏன் கஷ்டப்படுறீங்கன்னு கேட்டீங்கன்னா அங்க ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். குலதெய்வத்துக்கு ஏதாவது ஒரு கோபம் இருக்கும், ஏதாவது ஒரு குறை இருக்கும். அது நம்ம தெரிஞ்சிக்காம நிவர்த்தி பண்ணாம நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம வழிபாடு பண்ணாலும் ஒரு நல்லது நடக்காது ஃபேமிலியில. சில டைம் நம்மளுடைய குலதெய்வத்தையே கட்டுப்படுத்தக்கூடிய இந்த குலதெய்வ கட்டுகள்லாம் சொல்லுவாங்க. குலதெய்வத்துடைய சக்தியே மங்கப்படுத்தக்கூடிய சூழல்கள்லாம் பண்ண முடியாது யாராலையும். இருந்தாலும் நீங்க ஒரு வழிபாடு பண்றீங்களே ஒரு ஸ்தலத்துல, அந்த இடத்துல பண்ணதுனால அந்த இடத்துல நீங்க என்னதான் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணாலும் உங்களுக்கு நல்லது நடக்காது. மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் தான் வந்து வந்துட்டு இருக்கும். அது அது போல கட்டு இருக்குதான்னு சொல்லி நம்ம பிரச்சனை போட்டு பார்ப்போம். அப்படி போல விஷயங்கள் இருந்துச்சுன்னா என்ன நிவர்த்தி பண்றது, இது போல பல விஷயங்கள் என்பது இருக்கு. தனி பதிவுலா போடலாம். இப்ப நம்ம போர்டில் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன ஸ்தானங்களை வந்து குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்க்கணும், என்னென்ன கிரக காம்பினேஷன்லாம் என்னென்ன குலதெய்வத்தை குறிப்பாக சொல்லக்கூடியது, எல்லாமே இந்த பதிவுகள்ல இப்ப நான் போர்டில் எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு தெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது, குலதெய்வம் வந்து கோபமா இருக்குதுன்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஜாதகத்தை வைத்து பிரசனத்தை வைத்து அப்படின்ற விஷயம்லாம் நான் சொல்ல போறேன். ஜாதகத்தை வைத்து மட்டும் நான் சொல்றேன். ஏன்னா பிரசனமும் பூஜை சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு குலதெய்வம் கண்டுபிடிக்கணும்னா மூன்று விதமான வழிமுறைகள் இருக்கு. ஜாதகம், பிரசனம், ஒரு தேவ பிரசனம் போல பார்ப்போம். அதே போல நம்மளுடைய குலதெய்வத்துக்கிட்ட உத்தரவு கேட்டு பூஜை பண்ணி செக் பண்ணி பார்க்கணும். இந்த மூன்று விதமான விஷயங்களும் என்ன ரிசல்ட் ஃபைனலா வருதோ வச்சுதான் நம்மளோட குலதெய்வம் என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியும். முதற்கட்டமாக ஜாதகமா இருக்கிறதுனால அந்த ஜாதகத்தை வைத்து, ஏன்னா பல தலைமுறைக்கு முன்னாடி நடந்த விஷயம், நம்மளோட அப்பாவுக்கு தாத்தா கூட தெரியாம இருக்கும். ஆனா அந்த கிரகங்களுக்கு தெரியும். சூரியன் சந்திரன் போன்ற நவ கிரகங்களுக்கு தெரியும். அந்த கிரகத்தை அடிப்படையாக வைத்து கணிக்கப்படுவதுதான் ஜாதகம். அப்ப அந்த ஜாதகத்தை டீகோட் பண்ணி பார்க்கும்போது முதல் கட்டமாக நம்முடைய குலதெய்வம் என்னன்ற விஷயத்தை நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு பல விதமான வழிமுறைகள் இருக்கு. இப்ப போர்டுல சில விஷயங்கள் நம்ம வந்து பார்க்கலாம். இப்ப இந்த குலதெய்வ ரகசியம் சார்ந்த விஷயங்கள்ல பல விஷயங்கள் பார்க்க போறோம். அதாவது குலதெய்வத்தை கண்டுபிடிப்பது எப்படி, ஆண் தெய்வமா பெண் தெய்வமா அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன விதமான விஷயங்களை நம்ம வந்து இந்த ஜாதக கட்டத்துல வந்து பார்க்கணும். குலதெய்வத்தோட இருப்பிடம் முதலா முதலாக குலதெய்வத்தோட பெயர், இருப்பிடம், குலதெய்வத்துக்கு ஏதாவது கட்டு ஏதாவது என்பது இருக்கா, மாத்தி ஏதாவது வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறீங்களா, இது போல பல விஷயங்களை வந்து உள்ளடக்கிய பதிவு தான் என்பது இது. முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இப்ப குலதெய்வம் வந்து உங்க மேல கோபமா இருக்கும். சில நேரத்துல நீங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்களுடைய குலதெய்வம்ன்றது எங்களுக்கு நூறு சதவீதம் தெரியும் சார், அதுல எந்த ஒரு குழப்பமும் இல்லை. ஆனா எங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணாலும் நல்லது பண்ண மாட்டேது. குலதெய்வ கோயிலுக்கு எப்பெல்லாம் போயிட்டு வருமோ அப்பெல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருது. ஒண்ணு குழந்தைக்கு முடியாம போயிடுது, இல்ல பினான்சியலா பெரிய அடி விடுது, என்னதான் காரணம் தெரியலன்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவருடைய ஜாதகத்தை நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அவங்க ஜாதகத்துல குலதெய்வ ஸ்தானம் என்பது ஐந்து ஒன்பதாம் ஸ்தானம் என்பது புரிஞ்சுக்கணும். குலதெய்வ ஸ்தானம் என்பது ஐந்து ஒன்பது. குறிப்பா ஒன்பதாம் பாவம் என்பது பர்டிகுலரா குலதெய்வத்துக்குன்னே உரிய ஒரு ஸ்தானம். ஒரு மேஷ லக்கணமாக இருக்குன்னு வச்சுங்க, அந்த குறிப்பிட்ட நபருக்கு ஆஹ் யார் நம்மளுக்கு கேள்வியை கேட்கிறாரோ அவர் லக்னத்துக்கு அஞ்சாவது ராசி, ஒன்பதாவது ராசி, சூரியன், அதுக்கப்புறம் வந்து குரு. இந்த ரெண்டு கிரகமும் ஏதோ ஒரு வகையில எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்குதுன்னா, எட்டு பன்னெண்டு என்பது ஒரு கோபம், ஒரு ஆக்ரோஷம், ஆஹ் ஒரு கெடுதல் என்பது எட்டு பன்னெண்டாம் பாவத்தின் ஒரு காரகத்துவங்கள். அப்ப இந்த சூரியனோ இல்ல குருவோ ஏதோ ஒரு தொடர்புகள்ல ஒண்ணு இந்த ராசியில எட்டாவது ராசி மேஷ லக்னத்துக்கு எட்டாவது ராசி என்பது விருச்சிக ராசி, பன்னெண்டாவது ராசி இந்த இடத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு குலதெய்வம் அவங்க மேல வந்து அவங்க குடும்பத்தை மேல கோபமா இருக்குன்னு அர்த்தம். ஆஹ் அப்ப ஒரு நல்லது என்பது நடக்காது. ஃபேமிலி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, எங்களுடைய குடும்பம் நல்லா, எங்களுடைய குடும்பம் தான் சார் பிரச்சனை கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க, எங்களுடைய பங்காளிகள்லாம் நல்லா சிறப்பா இருக்கிறாங்க, எங்களுடைய வீட்டுக்காரருடைய ஃபேமிலிலாம் வந்து கூட பிறந்தவங்களாம் நல்லா எங்க நல்லா வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிட்டாங்க, சிறப்பா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கர்ம வினை என்பது இருக்கு, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கர்மா என்பது இருக்கு. அது கழியும் போதுதான் இந்த விஷயங்கள் வேலை செய்யும். அவங்க அனுபவிக்கலனாலும் அவங்களுக்கு சந்ததியை நிச்சயமா அனுபவிப்பாங்க உதாசீனப்படுத்தும் பட்சத்துல. ஓகேங்களா? அதாவது என்ன யாரோட ஜாதகத்துல இது போல ஒரு அமைப்பு எட்டுலயோ பன்னெண்டுலயோ இருந்துச்சுன்னா அவங்க அதிகம் அதிகமான ஒரு கடுமையான ஒரு விளைவுகளை சந்திப்பாங்க. குலதெய்வம் என்பது அந்த அளவுக்கு ஒரு உறுதுணையா என்பது இருக்காது. இது அவங்களுடைய கர்மா என்பதை புரிஞ்சுக்கணும். எட்டாவது ராசியில பன்னெண்டாவது ராசியில சப்போஸ் இந்த எட்டாவது ராசி பன்னெண்டாவது ராசி குரு சூரியன் இல்லைனாலும் இந்த எட்டு பன்னெண்டு அதிபதி என்பது என்ன? இதே பன்னெண்டுக்கும் குரு தான் வரும். ஆனா எட்டுக்கு வந்து செவ்வாய் இருக்குல்ல, செவ்வாய் என்ற கிரகம் இந்த சூரியனோடு குருவோடு மறைமுகமாக நேரடியாக தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க. சப்போஸ் சூரியன் வந்து செவ்வாய் நட்சத்திரத்துல இருக்கிறது, இந்த செவ்வாயோடைய ஏழாம் பா பார்வையில சூரியன் இருப்பது, இல்ல நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையில வந்து இருந்தாலும் அது தொடர்புகள். நம்மளோட கேபி மெத்தட்ல சூரியன் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் நட்சத்திரத்துல இருந்தாலோ இல்ல செவ்வாய் உப நட்சத்திரத்துல இருந்தாலோ அதுவும் தொடர்புகள் போய் எடுத்துக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து இந்த குலதெய்வ ஸ்தானம் என்பது கெட்டு இருக்குன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்ப அந்த குலதெய்வத்தின் அருள் என்பது முழுமையாக ஃபேமிலிக்கு என்பது கிடைக்காது. இது ஒரு விஷயம். அடுத்து இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, குலதெய்வத்துக்கு ஆஹ் கட்டு கட்டு என்பது போட்டிருக்காங்களான்றது தெரியலன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த குலதெய்வம்ன்றது குலதெய்வத்தை கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா முடியாது. ஆனா அது வந்து வலிமையானது. ஆனா சில பேர் வந்து கட்டுப்படுத்துறாங்க. அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா செய்வினையோ ஏதோ விஷயங்கள் செய்து அந்த இடங்களை வைக்கும் போது, குலதெய்வ வழிபடக்கூடிய இடங்கள்ல வைக்கும் போது அந்த இடத்த மட்டும் கட்டுப்படக்கூடிய சூழல் என்பது வந்துடும். அப்ப அதெல்லாம் என்ன பிரச்சனை தரும்னா, எப்படிப்பட்ட கிரக காம்பினேஷன் அந்த ஜாதகத்துல பார்க்கலாம்னா, ஏன்னா ஜாதகம் தான் பேஸு. நம்ம குலதெய்வத்தை எடுத்து கொடுக்கும்போது ஜாதகத்தை மட்டும் பார்க்கறது இல்லை, இது ஒரு முதற்கட்டமான ஒரு படிநிலை தான். ரெண்டாம் பட்சமாக நம்ம ஒரு பிரசனம் போடுவோம், நம்ம கிட்ட ஒரு தேவ பிரசனம் போட்டு ஒரு பிரசனம் போட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்மளோட நம்மளுடைய குலதெய்வத்தை உத்தரவு கேட்டு பூஜை பண்ணி செக் பண்ணி பார்ப்போம். இது போல பல விதமான படிநிலைகள் என்பது இருக்கு. ஃபைனலா என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து குலதெய்வம்லாம் எல்லா விஷயம் எடுத்து கொடுப்போம். சரி, இந்த விஷயத்தை பொறுத்தவரையில அந்த குலதெய்வ கட்டு என்பது எப்படி நம்ம பார்த்துக்கலாம்னா, ஆஹ் மாந்தி மாந்தி என்பது பில்லி சூனியம் மாந்திரிகம் சார்ந்த ஒரு காரக காரகத்துவம் கொண்ட கிரகம். இந்த மாந்தி என்பது வந்து பாத்தீங்கன்னா சப்போஸ் குலதெய்வஸ்தானமான இந்த இந்த இடத்துலயோ இல்லை இந்த இடத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு குலதெய்வம் வந்து எதை கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க, ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்குன்றதை பார்க்கணும். சில டைம் வந்து குலதெய்வத்தை மாத்தி வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க, தன்னுடைய குலதெய்வம் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பூர்வீகத்தை விட்டு வேலையின் காரணமாக மற்ற விஷயத்தின் காரணமாக பல ஊர்களுக்கு டிரான்ஸ்பர் ஆவாங்க. அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல பூர்வீகத்தை விட்டு பல இடங்களுக்கு இடம் மாறி போயிருக்கலாம். எந்த இடத்துக்கு போறாங்களோ ஒரு சில தலைமுறை அங்கேயே இருப்பாங்க. அந்த ஊர் தெய்வங்களை தன்னோட குலதெய்வமா மாத்தி வழிபாடு பண்ணிடுவாங்க. ஆக்சுவலா அவங்க அவங்களோட குலதெய்வமே இருக்காது. அது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐந்தாம் அதிபதியோ இந்த வந்து ஒன்பதாம் அதிபதியோ இல்ல இந்த ஐந்தாம் பாவ புள்ளி இல்ல ஒன்பதாம் பாவ புள்ளி விழுந்த நட்சத்திர அதிபதிக்குரிய கிரகம் இல்ல உப நட்சத்திர அதிபதிக்குரிய கிரகம் டீட்டெயிலா நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இது சொல்றதுக்காக ஜென்ரலா பார்க்க கூடாது, டீட்டெயிலான விஷயங்களா இருக்கு. அந்த குறிப்பிட்ட கிரகம் வந்து பாத்தீங்கன்னா மூணு பன்னெண்டு தொடர்பு, மூணாவது ராசியில பன்னெண்டாவது ராசியில மூணு பன்னெண்டாம் அதிபதிகள் தொடர்பு, மறைமுகமாக நேரடியாக பார்வை சேர்க்கை நட்சத்திரம் உப நட்சத்திரம் தொடர்புகள் இருக்கும் பட்சத்துல அவங்களும் வந்து குலதெய்வத்தை மாத்தி வழிபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவங்களும் தன்னுடைய குலதெய்வம் சரியான்றதை செக் பண்ணிக்கணும். இது எப்படின்னா உங்களுடைய அப்பா அம்மா தான் உங்களுக்கு வந்து முக்கியமானவங்க ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் வெளியில இருக்கக்கூடியவங்க.
அப்ப அவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பண்ண போறீங்க லைஃப்ல, அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்காம வெளியில வேற ஒண்ணா போயிட்டு ஆசீர்வாதம் வாங்குறீங்கன்னு வச்சுங்க, அப்ப அவங்க கோச்சிப்பாங்கல்ல. அதே போலதான் உங்களுடைய குலதெய்வம் இருக்கும்போது நீங்க வேற ஒரு குலதெய்வத்தை மாத்தி மாத்தி வழிபாடு பண்ணீங்கன்னா என்ன ஏற்படும்? குலதெய்வத்துக்கு ஒரு கோபம் என்பது உங்க ஃபேமிலி இருக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அங்கேயே பிரச்சனை என்பது வரும். இது போன்ற பல விதமான முக்கியமான விஷயங்கள்லாம் என்பது இருக்கு, அதையும் நம்ம பார்க்கணும். சப்போஸ் இந்த ஒன்பதாம் அதிபதிக்குரிய கிரகம் இந்த ஒன்பதாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம் என்பது நாலாம் பாவம். சப்போஸ் குரு இங்க இருந்தாலும் வலிமை குன்றிய நிலை என்ற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். சப்போஸ் வந்து சூரியன் இருக்குல்ல, இந்த அஞ்சாவது ஆஹ் பாவத்துக்கு எட்டாவது பாவம் என்பது இந்த பன்னெண்டு. இங்க சூரியன் இருந்தாலும் அந்த குலதெய்வத்துக்கு வலிமை குறைந்து இருக்கு நீங்க வழிபடக்கூடிய இடத்துல என்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்படி நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. சரி, அடுத்து இப்ப குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற விஷயங்கள்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான குலதெய்வ வழிபாட்டு முறைகள், குலதெய்வங்கள் என்பது நம்மளுடைய தமிழ் மண்ணில் என்பது இருக்கு. நம்மளுடைய ரிசர்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குறிப்பிட்ட தெய்வமும் ஒவ்வொரு குலதெய்வமும் ஒரு குறிப்பிட்ட கிரக காம்பினேஷன்ல ஒரு லிங்க் என்பது வருது. நான் என்கிட்ட கன்சல்டேஷன் கேட்க வரும்போது நான் எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி பார்ப்பேன், அவங்களோட குலதெய்வத்தை செக் பண்ணி பார்ப்பேன். அப்ப என் குறிப்பிட்ட தெய்வங்கள் சொல்றாங்கன்னா அந்த தெய்வத்துக்கு உண்டான காம்பினேஷன் என்பது அவங்க ஜாதகத்துல என்பது இருக்கும். அதுதான் இப்ப நம்ம டீட்டெயிலா சொல்ல போறோம். இதெல்லாம் எல்லாருக்குமே கிடைக்காது. நம்மளோட ரிசர்ச்சின் மூலமாக வரக்கூடிய நாலேஜ் தான் உங்களுக்கு இப்ப நம்ம ஷேர் பண்றோம். இதுல முக்கியமாக நிறைய தெய்வங்கள் என்பது இருக்கு. இப்ப சப்போஸ் இப்போ நான் ராசி கட்டத்தை மட்டும் இங்க போடுற மாதிரி ஒரு ஆண் தெய்வமா பெண் தெய்வமான்றதை எப்படி ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் அதே ஒரு மேஷ லக்கணத்துக்கே ஒரு உதாரணம் என்பது போடுறேன். அஞ்சாவது பாவம் ஒன்பதாம் பாவம் குலதெய்வஸ்தானம். நாம என்ன பண்ணணும், அஞ்சு ஒன்பதாம் பாவம் இந்த ரெண்டு அதிபதி, இந்த ரெண்டு ஸ்தானத்தோட அதிபதி கிரகம் என்ன? இந்த அஞ்சாம் பாவம் ஒன்பதாம் பாவம் ஏதோ ஒரு புள்ளி தானே இருக்கும். இந்த ரெண்டு ராசிலையும் கிட்டத்தட்ட மூணு நட்சத்திரங்கள் இருக்கும். அந்த நட்சத்திர அதிபதி என்னன்றதை பார்க்கணும். நட்சத்திர அதிபதி கிரகம் என்னன்னு சொல்லி பாருங்க. இந்த நட்சத்திரத்தை ஒன்பதாவது உடைச்சு உபநட்சத்திரம் வருதுல்ல, இதான் அறுபது சதவீதம் பலன்களை ஏற்படுத்தும். அது என்ன உபநட்சத்திர அதிபதிக்குரிய கிரகம்? இது மூணுத்தையும் எடுத்து எழுதிடும். அஞ்சாவது ராசின்றது சூரியன், ஒன்பதாவது ராசின்றது உம் குரு. சப்போஸ் இந்த ஐந்தாவது பாவ புள்ளி விழுந்த நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் இருக்குல்ல, ஆஹ் மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் இருக்குல்ல. சப்போஸ் வந்து மக நட்சத்திரத்துல விழுந்திருக்கு கேது நட்சத்திரம். இங்க வந்து மூணு நட்சத்திரத்துல ஆஹ் இந்த ஒன்பதாம் பாவ புள்ளி என்பது விழுந்திருக்கு, அது கேது நட்சத்திரம். சரிங்களா? இப்போ உப நட்சத்திரம் என்பது ஏதோ ஒரு கிரகம் என்பது வருது, ராகுவோ இல்ல சனியோ வருது. சரி, இந்த கிரகத்தெல்லாம் வந்து பாங்க எடுத்துக்கணும். இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த குலதெய்வ யார் என்பது கண்டுபிடிப்பதற்கு பயன்படக்கூடிய கிரகங்கள்ன்றதை பார்த்துட்டு, வெறும் நான் அதிபதி நட்சத்திர அந்த ஐந்து ஒன்பதாம் பாவ புள்ளி விழுந்த நட்சத்திர அதிபதி மட்டும் பார்க்கக்கூடாது. உப நட்சத்திர அதிபதி அதிபதி என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை எடுத்துக்கிட்டு ஆஹ் ஒவ்வொரு பன்னெண்டு ராசியும் ஆண் ராசி பெண் ராசி இருக்கு. மேஷ ராசி ஆண் ராசினா ரிஷப ராசி பெண் ராசி, ஆண் ராசி பெண் ராசி, ஆண் ராசி பெண் ராசி, துலா ராசி ஆண் ராசினா இது பெண் ராசி, ஆண் ராசி பெண் ராசி, ஆண் ராசி பெண் ராசி, இது மாறிக்கினே இருக்கும். இந்த கிரகங்கள் அதிகப்படியாக எந்த தன்மை கொண்ட ராசிகள் இருக்குன்றதை பார்க்கணும். அதை அதன் அடிப்படையாக வைத்து ஆண் தெய்வமா பெண் தெய்வமா நம்ம தீர்மானம் பண்ணிடலாம். மெயினா இதை கூட எடுத்துக்காதீங்க.
அஞ்சாம் பாவத்துக்கும் ரெண்டாம் பட்சமா வச்சுங்க. ஒன்பதாம் பாவம் என்பது முதல் முக்கியமான விஷயம். ஏன்னா எல்லாமே எப்படி நம்ம செக் பண்றது குழப்பம் வரும். ஒன்பதாம் பாவ புள்ளி விழுந்த உபநட்சத்திர அதிபதிகள சப்போஸ் சனி இருக்குன்னு வச்சுங்க, இதை மட்டும் எடுத்துங்க. இதை ரொம்ப பவர் பவர்ஃபுல்லான கிரகம். இதை வைத்துதான் குலதெய்வம் யார் என்பதை நம்ம வந்து தீர்மானம் வந்து பண்ண முடியும். இந்த சனி இந்த பன்னெண்டு ராசிகளை ஆண் ராசியில விழுந்துச்சுன்னா அது ஆண் தெய்வமாக இருப்பதற்கு வாய்ப்பு, பெண் ராசியில விழுந்துச்சுன்னா பெண் தெய்வமாக இருப்பதற்கு வாய்ப்பு அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சோம். அதை அதை அடிப்படையா வச்சுதான் ஆண் தெய்வமா பெண் தெய்வமா என்பதை நம்ம தீர்மானம் வந்து பண்ண வேண்டியது இருக்கும். அடுத்து என்ன தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்ப அஞ்சாம் பாவத்தை ரெண்டாம் பட்சமா வச்சுங்க. இந்த ஒன்பதாம் பாவம் பாவத்தை மட்டும் எடுத்துங்க. சனியை ஃபர்ஸ்ட் எழுதிக்கங்க, ரெண்டாவது கேதுவை எழுதிக்கங்க, இந்த குருவை எழுதிக்கங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரிவர்ஸ்ல இருந்து வரணும். இதுதான் அறுபது சதவீத பலன்களை தரக்கூடியது. இது இருபது சதவீதம், இது இருபத்தஞ்சு சதவீதம், இது பதினஞ்சு சதவீதம். சரி, இப்படி எடுத்துக்கிட்டு இந்த தொடர்புகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் பாவ புள்ளி விழுந்த அதிபதி நட்சத்திர அதிபதி உப நட்சத்திர அதிபதி தொடர்புகள் சப்போஸ் வந்து சூரியன் சனியாக இருந்துச்சுங்க, அவங்களுக்கு அதிகப்படியாக ஐயனாரப்பன் குலதெய்வமாக வரலாம், இல்ல சாஸ்தா குலதெய்வமாக வரலாம். நான் நடைமுறையில பார்த்துட்டு இருக்கேன். இது வந்து ஒரே தெய்வம் தான், வெவ்வேறு பெயர்கள் என்பது அழைக்கப்படும். வட தமிழகத்துல சில பகுதியில் ஐயனாரப்பன் சொல்லுவாங்க, அதே தெய்வத்தை தென் தமிழகத்துல சில பகுதிகளில் சாஸ்தா என்பது சொல்லுவாங்க. சரி, இதுவே வேற என்னென்ன கிரக காம்பினேஷன் வச்சுன்னா எப்படிப்பட்ட குலதெய்வத்துக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சில டைம் வந்து சூரியன் குரு காம்பினேஷன் முனீஸ்வரன் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரெண்டு கிரகமும் தொடர்புகள் என்பது முனீஸ்வரனை குறிக்கக்கூடிய தன்மைகள் என்பது எடுத்துக்கும். இதுவே சூரியன் இதுவே சூரியன் ராகுவோ இல்ல சூரியன் சனி, மெயினா சூரியன் ராகு என்பது எடுத்துக்கலாம், கருப்பசாமி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுவே செவ்வாய் என்பது ஒரு ஒரு வீரனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இதுவே செவ்வாய் சூரியன் இருந்துச்சுன்னா மதுரை வீரன், நான் ஷார்ட்டா போட்டிருக்கேன், மதுரை வீரன்ற ஒரு குலதெய்வமா வருவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்துடும். இதுவே சனி கேது காம்பினேஷன் இருந்துச்சுன்னா சுடலை மடன் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பாவாடராயன்னு ஒருவர். இது எல்லாமே நம்ம அனுபவத்துல எப்படிப்பட்ட இது இந்த காம்பினேஷன் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தது. இது போல தொடர்புகள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இது போல தெய்வங்கள் வருவதற்கான அமைப்புகள் என்பது இருக்கும். ஆனா ஜென்ரலா பார்க்க கூடாது. அந்த அந்த சப்ளாடை எடுத்து நம்ம வந்து பார்க்கும்போது தான் இந்த விஷயங்களை வந்து டீட்டெயிலா நம்மளால சொல்ல முடியுது. சரி, இப்ப ஆண் தெய்வங்களை சொல்லியிருக்கோம். இப்ப பெண் தெய்வ தொடர்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சில டைம் வந்து சந்திரன் பெண் தெய்வத்தை குறியீடாக சொல்லக்கூடியது. சந்திரன் புதன் தொடர்பு இருக்குதுன்னா பச்சையம்மன் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதே சந்திரன் வந்து சனி இருந்துச்சுன்னா அங்காளம்மன் குலதெய்வமா வருவதற்கு அமைப்பு என்பது வந்துடும். இதுவே சந்திரன் ராகு தொடர்புகள் வரும்போது காளியின் அம்சத்தில் வரக்கூடிய தெய்வம் குலதெய்வமா வருவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்துடும். இதுவே பேச்சியம்மன் சில பேருக்கு குலதெய்வங்களா இருப்பாங்க. அது சந்திரன் ராகுவும் நம்ம எடுத்துக்கலாம். மெயினா ராகு தான் நம்ம எடுத்துக்கலாம். இல்ல சந்திரன் சனியை சில நேரத்தில் எடுத்துக்கலாம், இல்ல சந்திரன் ராகு என்பது எடுத்துக்கலாம். பேச்சியம்மன் குலதெய்வமா வருவதற்கான அமைப்பு. இதுவே சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் இருந்துச்சுன்னா கங்கையம்மன் எடுத்துக்கலாம், இல்ல மாரியம்மன். இது போன்ற ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அதற்கான கிரக தொடர்புகள் என்பது இருக்கு. இதை அடிப்படையாக வைத்துதான் வந்து பாத்தீங்கன்னா என்ன தெய்வம் என்பது நம்ம சொல்ல வேண்டியது இருக்கும். இதை நம்ம செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரசன்னம் போட்டு பார்ப்போம். பிரசன்னத்தில் இது போன்ற தொடர்புகள் அமைப்புகள் காட்டுச்சுன்னா நம்ம என்னன்றதை சொல்லுவோம். அதை பார்த்துட்டு நம்ம ஒரு குலதெய்வ கன்சல்டேஷன் கொடுக்கும்போது காரண கா ஒரு குலதெய்வ பிரச்சனை இருக்குது, ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னு வராங்கன்னா அவங்களுக்கு எதற்காக அந்த பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். பல காரணத்தினால அவங்க முன்னோர்கள் சில தவறுகள் என்பது நடந்திருக்கலாம் முன்னோர்கள் காலகட்டத்துல. அது என்னன்னு சொல்லும் போது அதுக்கு அந்த நிவர்த்திகள் வந்து நம்மளால பண்ண முடியும். ஆனா அந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு குலதெய்வம் என்னன்னு சொல்லிட்டு அவர் வழிபாட்டு முறைகளை எப்படி ஃபாலோ பண்ணணும் சொல்லி பக்கவான ஒரு கன்சல்டேஷன் கொடுக்கும்போது டீட்டெயிலா நம்மளால இதுல நம்ம கிளியர் பண்ண முடியும். இதுல இருக்கக்கூடிய சந்தேகங்கள் அனைத்தையும் இன்னும் குறிப்பா அந்த இருப்பிடத்தை நம்மளால பார்க்க முடியும். இப்ப குறிப்பா இருப்பிடம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதுதான் நிறைய பேருக்கு குழப்பம் என்பது இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு அம்சம் என்பது அந்த தெய்வம் என்பது இருக்கும். இப்ப அங்காளம்மன் தான், ஆனா அங்காளம்மன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறியீடா மலையனூர் அங்காளம்மன் இருப்பாங்க, இல்ல அது வந்து ஆ ஆதிஸ்தலம் என்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இதுவே ஆஹ் மேல்மலையனூர் அங்காளம்மன், மற்ற இடங்களில் அங்காளம்மன் என்பது இருக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு தன்மைகளை ஒவ்வொரு அம்சத்துல என்பது இருப்பாங்க. உங்களுடைய முன்னோர்கள் எந்த இடத்துல வழிபாடு பண்ணாங்கன்ற அந்த விஷயம் நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த அதனுடைய சுச்சுவேஷன் இப்ப கரெக்டா எப்படி போயிட்டு இருக்கிறத பார்க்க வேண்டியது இருக்கும். அந்த இருப்பிடத்தை எப்படி நம்ம பாக்குறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அதே மேஷ லக்னம் எடுத்துங்க. ஐந்தாவது பாவம் ஒன்பதாவது பாவம் என்பது குலதெய்வஸ்தானம். ஒரு பாவத்துக்கு நாலாம் பாவம் அந்த பாவத்தோட இருப்பிடத்தை சொல்லக்கூடியதுல. இப்ப குலதெய்வஸ்தானமான அஞ்சாம் பாவத்துக்கு நாலு என்பது இது விருச்சிக ராசி. இப்ப இந்த ஸ்தானத்தையும் பார்க்கணும். அதே போல ஒன்பதாம் பாவத்துக்கு நாலு என்பது இது, இதையும் பார்க்கணும். அப்ப விருச்சிக ராசிக்கு மீன மீன ராசிக்கு என்னென்ன உலகியல் ஜோதிட அடிப்படையில என்னென்ன ஊர்கள் வரும்ன்றதை நம்ம பார்க்கணும். இப்ப விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பர்டிகுலரா தேனி வர வாய்ப்புகள் இருக்கும், திண்டுக்கல், கோவை, இது போல ஊர்கள்லாம் வரும். இதுவே ஆஹ் மீனராசி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மதுரை, கரூர், இன்னும் நிறைய ஊர்கள்லாம் இருக்கு. இப்படிதான் நம்ம பார்க்கணும். அப்போ உலகியல் ஜோதி அடிப்படையில் என்ன ஊருன்றதை செக் பண்ணணும். இன்னும் பர்டிகுலர் இந்த டீட்டெயிலாக இன்னும் இதுல எந்த ஊர்களை எந்த ஊருன்றது நம்ம டீட்டெயிலா நம்ம நம்மளோட ப்ராசஸ் என்பது அது வந்து ஃபைனலா இப்படி பார்த்துட்டு இப்படி நம்ம பார்க்கும் பட்சத்துல டீட்டெயிலா குலதெய்வம் சார்ந்த விஷயங்களை எல்லா டவுட்ஸும் நம்ம கிளியர் பண்ண முடியும். தெளிவாக என்ன குலதெய்வம், இருப்பிடம் எங்க இருக்கு, இதனால வந்து ப்ராப்ளம் ஏற்பட்டு குலதெய்வ வழிபாடு என்பது மாறி போச்சு, எல்லா விஷயத்தையும் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இப்ப போர்டில் நான் டீட்டெயிலா ஒரு ராசி கட்டத்தை போட்டு என்னென்ன ஸ்தானங்களை குலதெய்வ ஸ்தானங்களை பார்க்கணும், என்ன கிரக காம்பினேஷன் இருந்துச்சுன்னா என்ன விதமான குலதெய்வம் வரும், எப்ப குலதெய்வ சாபம் இருக்கு, பிரச்சனை இருக்குன்னு சொல்லி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், குலதெய்வம் வந்து தெரிஞ்சுக்கணும், கண்டுபிடிக்கணும். பல ஏன்னா நிறைய பேர் பல தலைமுறையா அதுக்காக கஷ்டப்பட்டு இருப்பாங்க குலதெய்வம் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி. எதுவாக இருந்தாலும் நம்ம தொடர்பு கொண்டு பேசுங்க. என்ன டீட்டெயில்ஸ்ன்றதை நீங்க தொடர்பு கொண்டு பேசும்போது தான் என்ன விஷயங்கள்லாம் வந்து கேட்க முடியும். இன்னும் வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன் நான் ஒவ்வொரு இடத்துக்கும் நேரடியாக போய் பார்த்துட்டு இருக்கேன். ஆன்லைன் கன்சல்டேஷன் கொடுத்துட்டு இருக்கேன். நியூமராலஜி, குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பெரியவங்களுக்கு நேம் கரெக்ஷன் பண்றது, பிசினஸ்க்கு பேர் வச்சு கொடுக்கறது, எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.